ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். அப்புறம் மக்களே, 2 நாளைக்கு முன்னாடி வியாழக்கிழமைக்கு, நேற்று வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமைக்கு அம்மாவோட வீட்டுக்காரருக்கு சாமி கும்பிட்டாங்க. அங்கேருந்தே செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஒரு 5-6 வகை பொரியல் செஞ்சு எடுத்துட்டு, மீன் இங்கே வந்து ரோஸ்ட் போட்டாங்க மீன், அப்புறம் சிக்கன் வறுத்து எடுத்துட்டு, வேறு பலகாரம்லாம் ஒன்றும் செய்யலை. அவருக்கு வருஷாந்திரம் எத்தனாவது வருஷம்னு தெரியல. அப்போ அங்கேருந்து கொண்டுட்டு வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டாங்க. எத்தனை மணிக்கு தெரியுமா? ராத்திரி 8:30 மணிக்கு. 3 இலையில படசல் போட்டாங்க. 3 இலையில படசல் போட்டு சாமி கும்பிட்டாங்க. கொஞ்சம் பிராண்டிலாம் வச்சுருந்தாங்க. பிராண்டியெல்லாம் வச்சுட்டு வெறும் சாப்பாடு மட்டும், கொஞ்சம் சாப்பாடு, அந்த கொண்டு வந்த பொரியல் எல்லாம் 3 இலையில போட்டு லைனாக வச்சு, விளக்கு வந்து குத்து விளக்கு இருக்குல்ல, சாமிக்கு வைக்கிற விளக்கு, குத்து விளக்கு வச்சு சாமி கும்பிட்டாங்க. அதை வச்சுட்டு அரிசி, எனக்கெல்லாம் அரிசி கொடுத்தாங்க. அரிசி போட சொன்னாங்க. அரிசியெல்லாம் போட்டோம். எல்லாரையும் அரிசி போட சொன்னாங்க. போட்டு ஒரு 10 நிமிஷம் கதவடைச்சிட்டு எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. நான் அம்மா ரூமுக்குள்ளே போயிட்டேன். போய் சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி காக்காய்க்கு வெளியே வைக்கணும், பொதுவாக வைக்கணும் இல்லையா, அதெல்லாம் வைக்கலை. அப்புறம் சாமி கும்பிட்டாங்க. அதை அப்படியே கொண்டு வந்து மேஜையில் வச்சு அந்த 3 பேருமே அடிச்சுட்டு சாப்பிட்றாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. நம்ம அப்படி கும்பிட்டதில்ல. இங்கே உள்ள பேச நதாட்டிருக்குது. மத்தியானம் சாமி கும்பிட்டு காக்காய்க்கு நம்ம வச்சுட்டு சாப்பிடுவோம் இறந்தவங்களுக்கு. இவங்க ராத்திரியில் சாமி கும்பிட்டு அந்த சோறு வெளியிலையும் வைக்காமல் அப்படியே எடுத்து 3 பேரும் லைனாக உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டாங்க மக்களே. சாப்பிட்டுட்டு நான் ஒன்றுமே பார்த்துட்டே இருந்தேன், ஒன்றும் சொல்லலை. என்னத்த சொல்கிறது அவங்ககிட்ட போய்? ஏன்னா நமக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாமே நடக்குது. இங்கே கேரளாவில் பொறுத்தளவு நமக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்குது. அப்போ நம்ம என்னத்தை போய் கேட்க முடியும்? அதாவது ஒரு அன்னதானம் இல்லை, ஒரு காக்கா குருவிக்குன்னு சோறு கொடுக்கறதில்ல. ஒரு காக்காய்க்கு சோறு வச்சு அவங்க சொல்கிறாங்க, எதுக்கு நீங்கள் காக்காய்க்கு சோறு வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. காக்கா வந்து சோறு கொத்துது இல்லை. நான் ஒரு பிளேட் வச்சுருக்கேங்க வெளியில். எப்போவுமே காக்கா கலந்து கத்தும். நான் பிஸ்கெட்டோ மிச்சரோ ஏதாவது டிஃபன் செய்தேன்னா அதை கொண்டு போய் நம்ம வச்சுருவேன். காக்கா வச்சு எடுத்துகிட்டு போயிருங்க. அந்த காக்கா வந்து கொத்துறது இவங்களுக்கு அருவியாக இருக்குதாம்மா. இந்த வீட்டுக்காரங்க சொல்லலை, வேற ஒருத்தர் சொல்கிறாங்க.
காக்கா வந்து கொத்தி எடுக்கிறது அவங்களுக்கு பிடிக்கலையாம்மா. சே அருவ அருவ அப்படிங்கிறாங்க. எப்படி மக்களே, அவங்களும் ஒரு மனுஷர் தான். அவங்க கும்பிடுற தெய்வத்தை நம்ம கும்பிடுறோம், நம்ம கும்பிடுற தெய்வத்தை தான் அவங்க கும்பிடுறாங்க. பணக்காரன் செத்தாலும் அந்த குழிமேடு தான், ஏழைங்க செத்தாலும் அந்த குழிமேடு தான். அதை யோசனை பண்ண மாட்டுறாங்க மக்களே. ஏன் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன்னா, இங்கே உள்ள நடக்கிற விஷயத்த உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே இப்படி தான் அப்படின்னு நம்மளுடைய பண்பாடு எப்படி எல்லாம் இதெல்லாம் இறந்தவங்களுக்கு என்னென்ன சாப்பிட்றதெல்லாம் வச்சு செஞ்சு நம்ம காக்காய் கொண்டு வச்சுட்டு சாப்பிடுவோம். இங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை. அவங்க கேட்குறாங்க, எதுக்கு அன்னதானம் செய்யணும்? அதெல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்களாமா. அவங்களே வச்சு அவங்களே படசல் படைச்ச மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்குவாங்களாமா. என்னமோ வித்தியாசமாக இருக்குது. நம்ம எதுவும் கேட்க முடியாது இல்லைங்களா? நம்ம கண் கொண்டு எல்லாம் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. எதுவுமே அவங்கெல்லாம் செய்யும் போது எனக்கு அப்படியே என்னமோ மாதிரி இருக்குது. தட்டி கேட்க முடியல என்னையால். நமக்கு அது தேவையில்லாத வேலை இல்லைங்களா மக்களே? இங்கே அப்படி தான் நடக்குது. எதுக்கு அன்னதானம் கொடுக்கணும், எதுக்கு சாப்பிடணும், எதுக்கு இது பண்ணணும், ஒரு 4 பேத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க மக்களே. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, ஆக்கினாங்க, தின்னாங்க, சாப்பிட்டு இது மிச்சம் மீதியெல்லாம் வடிச்சு எடுத்துட்டு அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அடையாளம், சாமி உங்களுக்கு ஒரு அடையாளம். அது வருஷம் வருஷம் செய்ய மாட்டாங்களாம்மா. இந்த வருஷம் என்னமோ வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க. அப்புறம் மக்களே எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சரி, நான் இலையோட சுட்டேன் மக்களே. இந்தா இலையோட சுட்டேன். ஏன்னா சாப்பிட்ற மக்களே, எல்லாம் வாங்க மக்களே சாப்பிடலாம். தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காய் பால் எடுத்து காலையில் நான் தான் தேங்காய் பால் எடுத்து அரை மூடி தேங்காய் துருவி தேங்காய் பால் எடுத்துட்டு புழிஞ்சிட்டேன். புழிஞ்சிட்டு மாவில் ஊற்றி 2 உப்புக்கல் போட்டு அந்த பாதாம் பிஸ்தாலாம் இருக்குல்ல அதெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டு பிழைஞ்சி இலையாடை கொஞ்சம் வெல்லம் போட்டு பிழைஞ்சி இலையாடை சுட்டேன். அந்த அம்மா கொடுத்த சாப்பிட்ருச்சு. ஒன்று தான் சாப்பிடுவாங்க, 2 சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டாக இருக்குதாம்மா. அப்படியே காலை டிஃபனுக்கு இலையாடை. பார்த்துங்க மக்களே, நீங்களும் செய்யுங்க மக்களே. அரைச்ச மாவு இங்கே விற்கிறாங்க. 1 கிலோ மாவு வந்துட்டு 70 ரூபா அரைச்ச மாவு. புழுங்கரிசி இருக்குல்ல, அதில் அரைச்சி வச்சுருப்பாங்க, விற்பாங்க அந்த கடையில். 1 கிலோ 70 ரூபா. கோதுமை மாவு இருக்குல்ல, அது 1 கிலோ 70 ரூபா. நூல் புட்டு மாவு இருக்குல்ல, அது 70 ரூபா. அப்படி எல்லாமே 70 ரூபா மக்களே. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, வச்சா டேஸ்ட்டாக இருக்குது.
நம்ம கொழக்கட்டையும் செஞ்சுக்கலாம், இலையடையும் செஞ்சுக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம் மக்களே. நல்லா இருக்கு. ஆனால் மத்தியானத்துக்கு சாப்பாடுலாம் ஆகிட்டுருக்குது. காலையில் சாப்பாடு டிஃபன் சாய் எது இப்போ தான் நான் குளிக்கிறேன். அம்மாவுக்கு காலையிலேயே நேரமாக குளிச்சு விட்டுட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு இப்போ தான் நான் சாப்பிட்றேன். பாய் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஹாய், பாய்.